Spark with Brahmagnani நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ வந்து அடிக்கடி நம்ம கேள்விப்படுற ஒரு விஷயம், எல்கேஜியில் படிக்கிற பிள்ளைங்களாகட்டும், ஆறாவது ஏழாவது எட்டாவது படிக்கிற பிள்ளைங்களாகட்டும், இல்லை காலேஜில் படிக்கிறவங்களா இருக்கட்டும், ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், வீட்டில் இல்ல துணைவிகளாக இருக்கிறவங்களா, இல்லை தலைவிகளாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வயசானவங்களா இருக்கட்டும், எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை ஸ்ட்ரெஸ்ஸு. என்னங்க ஸ்ட்ரெஸ்ஸு? பிபி வந்துருச்சு, ஏன் வந்தது? ஸ்ட்ரெஸ்ஸு. அவங்க வந்து கொஞ்சம் டல்லாக இருக்காங்க, ஏன்? ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம். ஸோ இந்த எல்லாருமே காமனாக சொல்லக்கூடிய இந்த ஸ்ட்ரெஸ்ஸு ஏன் வருது அப்படின்னா இயலாமை. அதாவது இந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து வெடிக்கிறது வந்து கோபமாக வரும். ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு முந்தின ஸ்டேஜ் வந்து இயலாமை. நம்மளால் வந்து ஒரு விஷயத்தை செய்ய முடியல, நம்ம நினைக்கிறது நடக்கலை, இல்லை நம்ம சொல்கிறத யாரும் கேட்கல, இல்லை யாரும் கேட்குற மாதிரி நம்மளுக்கு சொல்ல தெரியல, இந்த மாதிரி எது இருந்தாலுமே இயலாமை தான். ஸோ அந்த இயலாமை எப்படி வருதுன்னா ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி நம்மளால் வந்து சரி பண்ண முடியும்? எல்லாராலையும் சரி பண்ண முடியும். வாழ்க்கையில் எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, உன்னால் முடியும், இல்லை உன்னால் முடியாது. ரெண்டு தான். உன்னால் முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து நீ கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. தேவை முயற்சி, அதை நோக்கிய பயணம், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. அதுக்கு எல்லாம் பண்ணிக்கிட்டோம்னா அழகாக கொஞ்சம் நாள் ஆகும். எடுத்த உடனே எடுத்த உடனே பண்ணி அதை முடிச்சிட முடியாது. அதுக்கு டைம் பவுண்ட் ஆக்டிவிட்டி, அதை முடிச்சிடணும்னு. இன்னொன்று என்ன, உன்னால் முடியாது, முடியாததை பற்றி ஏன் கவலைப்படுவானே, தேவையில்லை. ஸோ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஸோ நம்மளால் முடிந்ததை வந்து சந்தோஷமாக அழகாக செஞ்சு முடிக்கணும். முடியாததை பற்றி கவலைப்படக்கூடாது. எது நம்மளால் முடியும், எது நம்மளால் முடியாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கணும். அப்படி இருந்தோம்னா இந்த ஸ்ட்ரெஸ் வரவே வராது. எந்த காலத்துலேயும் ஸ்ட்ரெஸ் வராது. வாழ்க.